ஞாயிறு Love language. ஆங்கிலத்தில் இந்த வாக்கியம் மிக அழகானதாக எனக்கு தோன்றியது. குடும்பத்தில் 5 பிள்ளைகள், அதில் 3 பெண்கள். அம்மா சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம். வீடு பெருக்குவது, அம்மியில் அரைப்பது, மாவு ஆட்டுவது, கோலம் போடுவது என்று பல சின்ன சின்ன வேலைகள். கல்லூரி முடிந்து திருமணமாகும் வரை சமையல் செய்தோம். நிறைய நாட்கள் சகோதரிகள் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருந்தாலும் சச்சரவின்றி வேலை நடக்கும். ஒரு சகோதரி நன்றாக பலகாரம் செய்வாள். அம்மா பேச்சு வாக்கில் இன்று பணியாரம் சாப்பிடணும் போலிருக்கு என்பார்கள். ஈவினிங் தட்டு நிறைய பணியாரம் மேசை மேலிருக்கும். இத்தனைக்கும் அவள் பலகாரங்கள் அவ்வளவாக சாப்பிட மாட்டாள். இதுதான் Love language. பனங்கிழங்கு 200க்கு மேல் அவித்து பிரித்து கொடுத்து விடுவார்கள். காரணம், சிலர் வேகமாக உண்டு விடுவார்கள், நான் தான். சிலர் மெதுவாக சாப்பிடுவார்கள். எல்லோரும் சாப்பிட்ட பிறகு கூட ஒரு சகோதரன் நிறைய வைத்திருப்பான். யாருக்கு வேண்டும் என்று கேட்டு தலைபாகத்தை ஒடித்து தந்துவிட்டு வால் பாகத்தை சாப்பிடுவான். இதுவும் Love language தான். இப்படி பல நிகழ்வுகள் காலப்போக்கில் நிறைய மாறினாலும் மறக்கவில்லை. இப்போது எந்த வீட்டிலும் பிள்ளைகள் வேலை செய்வதில்லை, பெற்றோரும் வேலை செய்ய சொல்வதில்லை. அதனால் திருமணத்திற்கு பின் முழிக்கிறார்கள். சுவையாய் கஷ்டப்பட்டு சமைக்க வெறுக்கிறார்கள். ஆண் பெண் சமமென தத்துவம் பேசி துணையுடன் சண்டையிடுகிறார்கள். Love language எழுத்து வடிவம் கிடையாது, உணர்வுதான், இரத்த பாசம்தான். ஒரு கருவறையில் இருந்து வந்தால் உண்டான மொழிதான்.